பெண்கள் ஆரோக்கியத்திற்கு சில டிப்ஸ் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம வேலைக்கு செல்லும் பெண்கள் கால்களில் சக்கரங்களை கட்டிக்கொண்டு பறக்கிறார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களோ குடும்பத்தையும் குழந்தைகளையும் கவனிப்பதற்கு நேரம் சரியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பரபரப்புகள் ஆழ்ந்திருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி பெருசாக கவலைப்படுறதே கிடையாதுங்க. இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக செலுத்த வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்லும் சில அறிவுரைகளை கேட்டாலே வாழ்வில் ஆரோக்கியமாக வாழலாம். ஒருவருக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கலோரிகள் தேவை. இது ஒவ்வொருவரின் பிஎம்ஐ அளவை பொறுத்து மாறுபடும். முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி எண்ணூறு கலோரிகள் தேவைப்படுதுங்க. வயது அதிகமாகும் போது இந்த அளவில் ஆண்டுக்கு ஏழு கலோரிகளை குறைத்து கொள்ள வேண்டும். உணவு ஆலோசகரிடம் ஆலோசனை பெற்று பிஎம்ஐ அளவை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உணவு பட்டியலை தயாரித்து கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். வீட்டு வேலை, அலுவலக வேலை என பெண்கள் சுழன்று கொண்டே இருக்கிறார்கள். இந்த அழுத்தத்திற்கு மத்தியில் தங்கள் உடல் நலனை கருத்தில் கொள்வதே கிடையாது. குறிப்பாக உடற்பயிற்சி இல்லவே இல்லை. கட்டாயம் பெண்கள் உடற்பயிற்சி நேரம் ஒதுக்க வேண்டும். வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சிகளை கற்றுக்கொண்டு செய்யலாம். நடுத்தர வயது பெண்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உடற்பயிற்சிகள் செய்வதால் உடல் எடை கூடுதல், இதய நோய்கள், சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம். நடுத்தர வயதை தொட்ட பெண்கள் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை உடல் பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப அவசியங்க. மார்பக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மார்பகங்களில் வலி, வீக்கம், கட்டிகள், அரிப்பு, வேறு விதமான மாற்றங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் குறிப்பிட்ட இடைவெளியில் எழுந்து நடக்கலாம். பிடித்த வேறு விதமான வேலைகளையும் செய்யலாம். ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் பெண்களுக்கு எலும்பின் அடர்த்தி குறைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக முதுகுவலி, எலும்புகள் உடைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவில் கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கொள்வதாலும் உடற்பயிற்சிகள் செய்வதாலும் எலும்புகள் வலுவாகும். இரவு நேரத்தில் போதிய அளவுக்கு தூக்கம் இருந்தாலே ஹார்மோன் குறைபாடு வராது. எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்கள் உடல் எவ்வளவு தூக்கம் கேட்கிறதோ அந்த அளவுக்கு நிம்மதியாக தூங்கி எழுந்தாலே உங்கள் உடலும் மூளையும் உற்சாகமாக இருக்கும். ஹார்மோன்கள் சரியான அளவு சுரக்கின்றனவா என்பதை குறிப்பிட்ட கால இடைவெளியில் சோதித்துக் கொள்வது நல்லது. பிரச்சனை இருந்தால் அதற்கு தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக தண்ணீர் குடிக்க வேண்டும். உடலில் நீர் தேவையை பூர்த்தி செய்து உடலும் மூளையும் புத்துணர்ச்சி அடைய செய்து இது உதவுகிறது. தாகம் இருந்தாலோ இல்லாவிட்டாலோ குறிப்பிட்ட இடைவெளியில் தண்ணீர் குடித்து கொண்டே இருங்கள். அப்பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். முப்பது வயது கடக்கும் பெண்களின் சரும நிறத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். வயது அதிகமாக அதிகமாக தோலில் எண்ணெய் சுரப்பு குறைந்து கொண்டே வரும். அதனால் தோல் வறண்டு போவது, சுருங்குவது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு தோற்றத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக கண்களுக்கு அருகிலும் முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படலாம். தோல் செல்கள் உற்பத்தி மந்தமாகிவிடும். வருடத்துக்கு ஒரு முறையாவது தோல் நோய் நிபுணரிடம் சோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் ஏற்படும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் உடல் நல ஆரோக்கியத்தை கெடுக்கும். மருத்துவர் உயர் ரத்த அழுத்தம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, உடல் எடை கூடுவது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். வருமானத்துக்கு தகுந்தபடி திட்டமிட்டு செலவு செய்தால் நிம்மதியாக இருக்கலாம். மன உளைச்சலிருந்தும் தவிர்க்கலாம். வீடியோவில் சொல்லியிருக்கும் அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றினாலே வாழ்வில் ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற ஆரோக்கிய தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நல் உணவை தேர்ந்தெடுப்போம், நலமுடன் வாழ்வோம்.